எல்லாத்துக்கும் நன்றி. முக்கியமா லாஸ்டா கூல் சுரேஷ் சார் சொல்லுவேன், நேற்று தான் டிசைட் பண்ணுமே அவரை, சார் கண்டிப்பா நீங்க வரணும்னு. அவர் எதுவுமே சொல்லாம ஒரே நின்னுட்டாரு. பட் என்ன ப்ரோக்ராமோ தெரியல. அதுக்காக ரொம்ப thanks. எல்லாருக்கும் நன்றி.
ஒரே நிமிஷம், இங்கிட்டு இருக்கவங்க அந்த பக்கம் தள்ள சொல்றாங்க, அங்கிட்டு இருக்க இந்த பக்கம் சொல்றாங்க. இல்ல, தெளிவா சொல்லுங்க. ஓகேவா?
ஆக்சுவலி ப்ரொடியூசருக்கு வந்து ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம். ஏன்னா ஒரு பெரிய தைரியம் வேணும் ஒரு ஃபர்ஸ்ட் படத்தை ப்ரொடியூஸ் பண்றதுக்கு ஒரு டெபியூ டைரக்டர் வச்சு. அண்ட் ரொம்ப ரொம்ப உண்மையாவே உன்னதமா எல்லாருமே ஒர்க் போட்டு உழைப்பு போட்டு இந்த படத்தை வந்து பண்ணிருக்காங்க. அதுக்காக ஒரு பெரிய கங்க்ராச்சுலேஷன். அண்ட் நான் முன்ன சொன்ன மாதிரி இந்த திரைப்படத்தை பார்த்து நிறைய பேர் வந்து நேஷனல் அவார்டு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்களாம். ஸோ அந்த வரிசையில வந்து நம்ம ஆக்சுவல் நேஷனல் அவார்டு வின்னரான அகத்தியன் சார் அவர்களை வந்து பேச அழைச்சிடலாம். அப்படி உங்க பிளஸிங்ஸே கொடுத்துட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும் சார். ஒரு பெரிய கைத்தட்டலோட சார் வந்து அழைச்சிடலாம்.
மேடையில் அமர்ந்திருக்கின்ற வணக்கத்துக்குரிய இயக்குனர் திருமதி எஸ் எஸ் சார் அவர்களுக்கும், இனிய நண்பர் இயக்குனர் பேரரசு அவர்களுக்கும், தயாரிப்பாளர், மற்ற இயக்குநர்கள், இந்த படத்தின் இயக்குனர், மற்ற இயக்குநர்கள், படம் சம்பந்தப்பட்ட நடிகர்கள், நான் இந்த விழாவுக்கு வருவதற்கு காரணமாக இருந்த எனது இனிய நண்பர், இந்த படத்தின் ஒளிப்பதிவாளருமான ஏ கே விஜய் அவர்கள், எதிராக உட்கார்ந்திருக்கிற நீங்கள் உங்களுக்கும், எழுத்து காட்சி ஊடக நண்பர்களுக்கும் எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நாளைக்கு பிறகு நான் கலந்துக்கிற ஒரு திரைப்பட விழா இது. நான் வந்து திரைப்பட விழாக்களுக்கு, ஏன்னா ஒரு பெரிய ஜெனரேஷன் கேப் இருக்கிறதுனால நான் பெரும்பாலும் அழைக்கப்படுவதில்லை. எனது நண்பர் ஏ கே விஜய் வந்து அவரோட நான் சொன்னேன், வேறு வேறு சில விஷயங்கள் தனிப்பட்ட இருக்கிறதுனால சார் நீங்கள் கட்டாயமாக இந்த விழாவுக்கு வரணும் அப்படின்னாரு. வந்த பிறகு புதியவர்கள் சந்திக்கும் போது ஒரு மகிழ்ச்சி இருக்கிறது. புதிய தயாரிப்பாளர், புதிய இயக்குனர், வேலு, பாடல்கள் மற்றும் ட்ரெய்லர்லாம் பார்த்தேன். ஏதோ ஒரு புதுசாக சொல்ல வர்றாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிச்சு. இந்த மாதிரி ஒரு தலைப்பு வந்து நான் சின்ன வயசுல இருக்கும்போது அமர் அக்பர் ஆண்டனின்னு ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டிருக்கேன் தமிழ்ல. அதுக்கு பிறகு இப்படி ஒரு தலைப்பு வச்சிருக்காங்க. மூன்று மதத்தை நினைத்த ஒரு தலைப்பு இருக்கு. தலைப்பே வந்து ஏதோ ஒரு விஷயத்தை சொல்வது போல அமைந்திருக்கிறது. இந்த படத்தை பணிபுரிந்த அனைத்து டெக்னீஷியன்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நடித்த நடிகர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். புதிய படங்கள் சமீப காலமாக புதிய கதைகளை கொண்டு நிறைய வெற்றிகளை பெற்று வருகின்றன. அந்த வரிசையில் எந்த படத்தையும் நான் குறிப்பிட சொல்ல விரும்பவில்லை. எல்லா படங்களுமே புதியவர்களுடைய படங்கள் நன்றாக இருக்கிறது இப்போது. அந்த வகையில் எந்த படமும் சேரும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இந்த படம் வெற்றி அடைய வாழ்த்துக்களை கூறி, தயாரிப்பாளர் அவர் சொன்னாரு, எனக்கு இந்த படம் சக்சஸ் ஆச்சுன்னா நிறைய புதியவர்களை நான் அறிமுகப்படுத்துவேன் என்று. அந்த வாய்ப்பு அவருக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்று கூறி வாழ்த்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you so much sir, ரொம்ப ரொம்ப நன்றி. அடுத்ததாக ராம் அப்துல்லா ஆண்டனி திரைப்படத்தோட சினிமாட்டோகிராஃபர் எல்.கே. விஜய் அவர்களை அன்போடு பேச அழைக்கிறேன். ஒரு பெரிய கைத்தட்டலோடு let's welcome him to speech.
ஸ்டேஜில் இருக்கிற அனைவருக்கும், வந்திருக்கிற எங்களுக்காக வந்திருக்கிற அனைவருக்கும் வணக்கம். மீடியா நண்பர்களுக்கு வணக்கம். இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா, இது வந்து ஒரு சமுதாய நல்ல ஒரு விஷயத்த சொல்ற படம். அதே மாதிரி இந்த படத்துல வந்து டைரக்டர் ஜெயவேல் அவர் வந்து அவர் உழைப்பு தான். ஒரு ஒரு லொக்கேஷனும் பார்த்தீங்கன்னா அவர் லைவாக பண்ணியிருக்கோம். லைட்டிங்கும் எல்லாமே வந்து ஒரு இதுல ஒரு வேரியேஷன் இருக்கும், மேக்கிங் வேரியேஷன் இருக்கும். உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும். இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு ஒரு லொக்கேஷனும் வந்து இந்த படத்துல அமைஞ்சது வந்து எல்லா கிரெடிட்டும் டேரக்டர் தான் போய் சேரும். அவ்வளோ உழைச்சிருக்காரு அதுல. ஒரு நாளைக்கு 50 கிலோமீட்டர் சுற்றுவார் பைக் எடுத்துட்டு லொக்கேஷன் பார்க்கறதுக்கு. நான் நினைச்ச மாதிரி இந்த படத்தை வந்து எதுவுமே ஆர்டிஃபிஷியலாக லைவா பண்ணணும், லைவா தான் இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி தான் பண்ணோம். எல்லாம் நல்லா வந்திருக்கு. கண்டிப்பா அந்த படம் உங்களுக்கு பிடிக்கும். தேட்டர்ல வந்து பாருங்க. நன்றி. Thank you.
Thank you sir, ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ நான் முன்னாடி சொன்ன மாதிரி காமெடி, என்டர்டெயின்மெண்ட், குடும்ப படங்கள் அப்படியே சிரிக்க வச்சுட்டு அழகா எல்லாத்தையும் சிந்திக்க வைக்கிற நம்ம இயக்குனர் பொன்ராம் அவர்களை அன்போடு அழைக்கிறேன். ஸோ அப்போல இருந்து இப்போ வரைக்கும் ஒரு ட்ரெண்ட் செட்டராகவே வந்திருக்கீங்க சார்.
அனைவருக்கும் வணக்கம். மீடியா நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கும் குருநாதர் திரு சி சந்திரசேகர் அவர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நாங்கள் இன்னைக்கு முன்னாடி குழந்தைகள் சார் நன்றி. என் பேர் சார். அந்த படத்தோட தயாரிப்பாளர் சவுண்டர், இந்த படத்தை நடிச்ச அனைத்து நடிகர்களுக்கும், குறிப்பாக வந்து மூணு பசங்க உங்களை கணக்கு பண்ணியிருக்காங்க. தம்பி நல்லா பெர்ஃபார்மன்ஸ். எனக்கே மாஸ்டர் படத்தில் சூப்பராக பண்ணியிருந்தேன். ரொம்ப நல்லா பண்ணியிருக்கேன். அந்த ஸ்டைல் இருக்குல்ல, சூப்பராக இருக்கு. பையன் நல்லா பண்ணியிருக்கான். ஸோ இது நீ சொன்ன மாதிரி டைட்டில் டிஃப்ரெண்டாக இருக்கு. மூணு ரிலீஜன் பற்றி பேசக்கூடிய ஒரு படமாக இருக்குன்னு நினைக்கிறேன். எதுவாக இருந்தாலும் இந்த படத்தில் வந்து ஒரு நல்ல மெசேஜ் இருக்குன்னு தோணுது. அதே சமயத்தில் ஒரு ஹாரர் த்ரில்லரும் இதில் இருக்கு. ஒரு கேமராமேன் உண்மையாக நல்லா ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தார். லைவ் லொகேஷன் வந்து லைட்டிங் வரைக்கும் எல்லாமே நல்லா இருக்கு, செம்மையாக இருக்கு. அண்ட் மியூசிக் டைரக்டர் சூப்பராக போயிருக்காங்க. ஸோ இந்த சாங் பார்க்கணும், நல்லா கமர்ஷியலான சாங் இது. ஸோ அதுவுமே ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ இந்த படம் கண்டிப்பாக ஒரு கமர்ஷியலாக சக்ஸஸ் ஆகும். ஏன்னா கண்டிப்பாக ப்ரொடியூசர் அவங்க பேசுனது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. புது டேரக்டர் அவரை ரொம்ப விரும்புறாரு. கண்டிப்பா சார், இங்க ஆயிரக்கணக்கான டேரக்டர்ஸ், புது டேரக்டர்ஸ் இருக்காங்க. திரும்ப ஒரு புது டேரக்டருக்கு வாய்ப்பு கொடுங்க. ஏன்னா நிறைய டேரக்டர்ஸ் வந்து ஸ்கிரிப்டோட இருக்காங்க. இந்த படம் ஜெயிச்சுட்டா திரும்ப ஒரு புது டேரக்டருக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு நான் ரொம்ப கேட்கிறேன். இந்த படத்தோட டேரக்டருக்கும் அந்த சவுண்டர் மற்ற நடிகர்களுக்கும் என்னோட வாழ்த்துக்கள். நன்றி.
Thank you sir, ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ பொதுவாக வந்து எடிட்டர் வந்து இந்திய இயக்குனர்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க கிட்ட வந்து மொத்தமா கதையை வந்து அழகா சுவாரஸ்யமா மாத்திருக்காங்க. ஒரு ஃபுல் பவர் இருக்கு, எதை கட் பண்ணணும் எதை வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கு. ஸோ அடுத்ததாக நம்ம திரைப்படத்தை எடிட்டர் வினோத் சிவகுமார் அவர்களை அன்பு அழைக்கிறேன் பேசுறதுக்காக.
அனைவருக்கும் வணக்கம். மேடையில் இருப்பவர்களுக்கும் இங்கே என் எதிரில் இருப்பவர்களுக்கும், இது என்னோட முதல் மேடை. கொஞ்சம் பரபரப்பாக தான் இருக்கு. இது வரைக்கும் மேலே வந்து நின்று பேசுறது கிடையாது. என்னோட முதல் படம் வந்து மாயபிம்பம். இங்கே நான் வந்து நிற்கிறதுக்கு காரணமும் அந்த படம் தான். அந்த படத்தோட டைரக்டர் சுரேந்திர சார் தான். அதே மாதிரி எனக்கு இந்த படம் வாய்ப்பு கிடைக்கிறதுக்கும் Surendra sir, cameraman LK Vijay sir, அப்புறம் என்னோட நண்பன் அசோக், இவங்க தான் முக்கியமான காரணம். ஏன்னா ஃபர்ஸ்ட் இந்த படம் ஆரம்பிக்கும் போது எடிட்டர் அந்த படத்தில் கமிட் ஆகலை. இவங்கெல்லாம் தான் சேர்ந்து, இல்லை என் பையன் ஃப்ரெண்டு நல்லா பண்ணுவான், என்னோட பையன் நல்லா பண்ணுவான்னு சொல்லி இவங்க இந்த படத்துக்கு எனக்கு வாய்ப்பு வாங்கி கொடுத்தாங்க. முதல்ல நான் அவங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த படத்தோட டைரக்டர் விடவே மாட்டார் மனுஷன். இதுதான் இது வேணும்னா வேணும் அவருக்கு, அவ்வளவுதான். அது என்னன்னாலும் சரி, ஃபர்ஸ்ட் சார் இல்லை சார் போகணும் சார் வேணும், சரி நம்ம போயிட்டு முதல்ல கிளம்பி போயிடுவாரு. இங்கேருந்து திருவள்ளூர் எங்க இருக்கு திருவள்ளூர் டெய்லி வண்டியில் ஏதோ இங்கே சாலிகிராமத்துக்கு வடபழனிக்கு போயிட்டு வராங்க, போயிட்டு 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 வருவாரு. சலிக்கவே மாட்டார் மனுஷன்.
இங்கேருந்து போவாரு, இல்லை வினோத், இது நீங்க பண்ணிட்டீங்க போயிடலாம் அப்படின்ட்டு போயிடுவாரு. இங்கேருந்து பூந்தமல்லி கூட போயிருக்க மாட்டாரு, ஃபோன் அடிப்பாரு, இன்னும் அந்த ஷாப்பை தூக்குவீங்கல்ல, எனக்கு ரொம்ப தோணல, அந்த ஷாப் வச்சுருவோமா அப்படிம்பாரு. சார் ஃபர்ஸ்ட் வண்டியை ரோட்டை பார்த்து ஓட்டிட்டு போங்க சார், அதுக்கப்புறம் நீங்க எல்லாரும் பேசிக்கிறாங்க சார். சரி சரி சொல்லிடுவாரு. அது மாதிரி ரொம்ப பாடாப்படுத்தி வேலையை வாங்கி ஒரு வழியா படத்தையும் முடிச்சு கொண்டாந்துட்டாங்க. அப்புறம் எங்களுக்கு முழுக்க முழுக்க சப்போர்ட் பண்ணது எங்களோட ப்ரொடியூசர் சுரேஷ் சார். எதை பத்தியுமே கேட்க மாட்டாரு. ஆ ஓகேப்பா பண்ணிடுங்க, ஆ சரிப்பா பண்ணிடுங்க சார், இந்த இது எப்பா நான் அதெல்லாம் பார்க்க விரும்பல, நீங்க முதல்ல போயிட்டு பண்ணுங்க, நீங்க பண்ணிட்டு எனக்கு படமா போட்டு காட்டுங்க. படம் அந்த ஷூட்டிங் முடிக்கிற வரைக்கும் சார் வந்து ஒரு சீனும் ஒரு சாங்கும் எதுவுமே பார்த்ததே கிடையாது. கடைசியா படம் முடிஞ்சு ஃபர்ஸ்ட் காப்பி பிரசாத்ல ஓடும் போது சார் படமே பார்த்தாங்க. அப்ப கூட ஓகேப்பா. அதுக்கப்புறமும் சில ஷாட்லாம் வந்து எங்களுக்கே கொஞ்சம் சிஜி ஷாட்லாம் ஒப்பீனியன் இல்லாம இருந்துச்சு. சார்ட்ட போய் கேட்டோம், சார் இது மாதிரி இன்னும் கொஞ்சம் செலவு பண்ண அந்த சிஜி ஷாட்லாம் நல்லா பண்ணிடலாம். ஆ பண்ணிருங்கப்பா, படத்துக்கு என்ன தேவையோ பண்ணிருங்கப்பா. இந்த மாதிரி ஒரு ப்ரொடியூசர் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். எங்களுக்கு அந்த மாதிரி ஒரு நல்ல தங்கமான ப்ரொடியூசர் கிடைச்சாங்க. அதனால இந்த ப்ரொடியூசர்னால இந்த படம் இந்த அளவுக்கு வந்து நிற்குது. 31ஆம் தேதி படம் ரிலீஸ் ஆக போகுது. எல்லாரும் கண்டிப்பா தேட்டர் வந்து பாருங்க. அப்புறம் முக்கியமா என்னோட குடும்பத்தினருக்கு ரொம்ப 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 நன்றி. இத்தனை வருஷமா என் பையன், என் தம்பி, என்னோட ஆளை மொத்தம் எப்படியாவது வந்துருவான்னு சொல்லிட்டு இத்தனை வருஷமா எனக்காக காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்க எதிர்பார்த்தது எல்லாமே கண்டிப்பா நடக்கும். அதுக்கு இந்த படம் சாசியா இருக்கும். நன்றி, வணக்கம்.
Thank you sir and congrats.